நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கழக செயலாளர் அவர்கள் உங்கள் உங்களுக்கெல்லாம் பொங்கல் வாழ்த்தை தெரிவித்து அதன் பிறகு பொங்கல் பரிசினை வழங்குவார் என்று சொல்லி அண்ணன் அவர்களை வாழ்த்து சொல்ல அன்போடு அழைக்கிறேன்.
உடலில் வேண்டுமென்றாலும் சோர்வு இருக்கலாம், உள்ளமும் முகமும் மகிழ்ச்சியாக இருப்பதை என்னால் உணர முடிகிறது. அப்படி உள்ளத்தால் மகிழ்ச்சியாக இருக்கின்ற மகளிர் உட்பட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இழப்பது எதுவாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் மீட்டெடுக்கப் போகிறோம் உதய சூரியனை என்ற வகையிலே களத்திலே உறுதியாக நிற்போம். இருநூறு அல்ல, இருநூறை தாண்டி நிச்சயம் தமிழகத்திலே மக்கள் நல நாயகர் மக்கள் முதல்வர் அரியணையிலே அமர்வதற்கு சட்டமன்ற கட்சி தலைவராக மாண்புமிகு என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை தேர்வு செய்வதற்கு திருவிக நகரிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார் என்ற உறுதியோடு மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பகுதி செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு, மண்டல குழு தலைவர் சரிதா தினேஷ்குமார் அவர்களுக்கு, தொகுதியினுடைய பார்வையாளர் தாண்டவம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு, மாவட்ட கழக பொருளாளர் எஸ் என் ராசாமி அவர்களுக்கு, தொகுதியுடைய பார்வையாளர் தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு, பொதுக்குழு உறுப்பினர் பி ஜே குலசிங்கம் அவர்களுக்கு, அடுத்து இலக்கிய அணி அமைப்பாளர் குலுங்கானம் அவர்களுக்கு, ரோஸ்கான் அவர்களுக்கு, நெசவாளர் அணி அமைப்பாளர் ராய் முகமது அவர்களுக்கு, சாகிபர் திரு.வி.க.நகர் தெற்கு பகுதி அவைத்தலைவர் ஆ கோவிந்தன், தா கருணாநிதி, தா வனிதா சண்முகம்,
இந்த நடிகர்களை பார்த்து
மொத்தமாக ஏறிண்ணா, மேலே ஏறிண்ணா.
ரமணி லோகேஷ் சண்டேஸ்வரன்,
சார் நான் சொல்கிறேன் மேலே வச்சுக்கிறேன்.
ஆ கருணாநிதி, பகுதி அணி நிர்வாகி சுகுமார்,
எடுங்க பார்த்துலாம், எடுங்க எடுங்க.
பெரம்பூர் ராஜன், புவனவதி.
நான் கேமரா பாருண்ணா. ஓரம் ஓரமா ஓரம் வந்து ஓரம் வந்து இப்படி இப்படி வந்துருக்கு. இப்படி வந்துருமா? வாமா வாமா வாமா. சார் ஒரு ஃபோட்டோ சார். நிற்கிறேன் அண்ணா. கேமரா பாருண்ணா.
சார் லாஸ்ட்டாக இருக்கிறவங்க.
இருங்க இருங்க, நிற்கிறேன், ஒருத்தர் நிற்க வைக்கிறேன், இருங்க. ஃபிஃப்டி எம்எம் வச்சு தச்சிருக்கேன். நான் எங்கே போகிறது?